ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ என்னடா இது வாழை மரத்தை கட் பண்ணிகிட்டு இருக்காளேன்னு நினைக்காதீங்க. அந்த வாழை மரத்துலேருந்து அந்த தண்டு மாதிரி ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், இதுதான் எடுத்துகிட்ருக்கேன். இது எதுக்கு எடுக்கிறேன்னு வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த தண்டு மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்து இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கணும் ஒரு சைடாக. அது எதுக்குன்னா பணியாரக்கல்லுக்கு வந்து எண்ணெய் தடவத்துக்கு தான். சண்டே பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பணியாரம். ஸோ பார்த்திங்கன்னா அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் செய்கிறாருன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து அது திருப்பி மட்டும் போட தெரியாது, அது எனக்கு சரியாக வரமாட்டேங்குது, அப்படியே அந்த இதில் ஒட்டிக்குது. அவர் பாருங்கள் எவ்வளோ டக்குன்னு திருப்புறாரு, அது இல்லாமல் ஒட்டாமல் வருது. ஸோ பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவேன், அவர் செஞ்சுருவார். சண்டே பார்த்திங்கன்னா கிளைமேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி வந்து சூடாக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா எம்முட்டு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா சட்னி தான் அரைச்சோம். ஸோ பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அவரும் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தார். ஸோ பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் சூப் மாதிரி வைக்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் மிளகு சீரகம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது தேவையான அளவு நமக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நிறையா மிளகு சீரகம் போட்டுக்கணும். ஏன்னா குழந்தைங்க குடிக்கிறதால நான் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். இதை பார்த்திங்கன்னா ஒரு சுற்று அரைச்சிட்டு இப்போ பாருங்கள் நான் எப்படி அரைச்சிருக்கணும் அந்த மாதிரி சும்மா லைட்டாக அரைச்சிட்டு அடுத்து இஞ்சி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு உரிச்சது போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் நம்ம போட்டுக்கிட்டால் போதும். ஸோ இதையும் பார்த்திங்கன்னா அரைக்கணும். இது எல்லாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொ கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். சரி பாருங்கள் நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு ஒரு அரை தக்காளி போட்டுக்கணும். பெரிய தக்காளி இருந்தால் ஒரு அரை தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கலாம். ஸோ இதையும் பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், நான் ஆட்டுக்காலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நம்ம போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக நான் அரைக்கலை, கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இதே மாதிரி அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டு வரும். ஸோ பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ நமக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நிறையா வேணுன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். மசாலாவும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா நான் இப்போ விசில் வைக்க போகிறேன். எல்லாமே போட்டாச்சு பாருங்கள், மிக்ஸ் பண்ணுறேன்.
எப்பயுமே ஆட்டுக்கால் வேகத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு விசில் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா சூப்புனா வந்து நம்ம ஒரு பத்து விசில்னால் வைக்கணும். நான் இப்போ ஒரு பத்து விசில் தான் வைக்க போகிறேன். பத்து விசில் வச்சுட்டு விசில் அடங்கிட்ட பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா பத்து விசில் ஆயிடுச்சு, விசிலும் அடங்கிருச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ குடிக்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சூடு ஆறத்துக்குள்ளே நம்ம சூடாக குடிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ போட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பு ரெடி ஆகிடுச்சி. ஸோ பார்த்திங்கன்னா இது ரொம்பவே ஈஸி தான் செய்யறது. நம்ம அந்த மசாலா மட்டும் கொஞ்சம் கரெக்டான அளவு நம்ம போட்டுக்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகு சீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இதில் மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கறதில்ல, மிளகு சீரகம் தான் இதோட காரமே. அது இல்லாமல் நம்ம எண்ணெயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட சேர்க்கலை. அப்போ கூட பாருங்கள் எவ்வளோ எண்ணெயாக இருக்குன்னு. ஏன்னா வந்து இதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுப்பில் எண்ணெய் வரும். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டாம். சப்போஸ் நம்ம எண்ணெய் சேர்த்துனோன்னா சூப்பு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் ஸ்மெல்லு தான் வரும். அது இல்லாமல் எண்ணெய் எண்ணெயாக இருக்கும். ஸோ நம்ம குடிக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு திகட்டுற மாதிரியும் இருக்கும். ஸோ எப்பயுமே பார்த்திங்கன்னா சூப்பு செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றலை. பாருங்கள் எப்படி எண்ணெயாக இருக்குது. இன்னும் ஊறியிருந்தால் ரொம்ப திகட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, நான் குடிக்க போகிறேன். இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா சண்டே ஈவினிங் எடுத்த வீடியோ தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா செம மழை. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஊரில் எனக்கு ரொம்பவே பிடிச்சது என்னென்னா, எப்பயுமே மழை வரும்போது ஈவினிங் வரும், இல்லைன்னா நைட்டு தான் வரும். மோஸ்ட்லி இந்த மாதிரி தாங்க வருங்க. என்னென்னா இந்த ஊரில் வந்து நான் வந்ததுலேருந்து பார்க்குற இத்தனை வருஷமாக எப்பயுமே மழை காலத்துலலாம் வந்து மார்னிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மோடமாக தான் இருக்கும். ஈவினிங் டைமில் தான் மோஸ்ட்லி மழையே வரும். இல்லைன்னா நைட் டைமில் நல்லா மழை பெய்யும். அப்புறம் மார்னிங் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் மோடமாக ஆகிடும். ஸோ நைட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி கிரேவியும் சாப்பாடும் தான் சாப்பிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, நான் சாப்பாடு சாப்பிட போகிறேன். இது பார்த்திங்கன்னா மத்தியானமே நான் செஞ்சு வச்சுட்டேன். ஸோ எப்பயும் போல் தான் எல்லோரும் செய்கிற மாதிரி தான் கிரேவி, ஒன்றும் பெருசாக இல்லை. ஈவினிங் ஸ்டார்ட் ஆன மழை நைட்டு வரைக்கும் பேஞ்சிட்டே தாங்க இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.